Pongal பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் வழங்கக் கோரி கோவில்பட்டி செண்பகவல்லி அம்மன் கோவில் முன்பு Tamil Manila Congress சார்பில் நூதன போராட்டம் நடைபெற்றது. Thuthukudi மாவட்டம் செண்பகவல்லி அம்மன் கோவில் அருகே தேரடி கருப்பசாமி கோவில் அமைந்துள்ளது. பொங்கல் பரிசுடன் ஆயிரம் ரூபாய் ரொக்கத்தொகை வழங்கக் கோரி Tamil Manila Congress மாவட்ட தலைவர் ராஜகோபால் தலைமையில் தேரடி கருப்பசாமியிடம் காதில் பூ சுற்றியும் தேங்காய் உடைத்தும் மனு கொடுத்தும் நூதன போராட்டம் நடைபெற்றது. அப்போது முன்னாள் முதல்வர் karunanidhi யின் உருவப்படத்திற்கு மனு கொடுத்தும் காசு எங்கே, ரொக்கப்பணம் எங்கே சார் என கோஷங்கள் எழுப்பியும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
எங்கே எங்கே ஆயிரம் ரூபாய் எங்கே?
எங்கே எங்கே ஆயிரம் ரூபாய் எங்கே?
கரும்பு இங்கே.
கரும்பு இங்கே.
ஆயிரம் ரூபாய் எங்கே?
ஆயிரம் ரூபாய் எங்கே?
எங்கே எங்கே பொங்கல் பணம் எங்கே?
எங்கே எங்கே? பொங்கல் பணம் எங்கே?
கரும்பு இங்க இருக்கு.
கரும்பு எங்க இருக்கு?
கரும்பு எங்கே எங்கே?
எங்கே எங்கே?
ஆயிரம் ரூபாய் எங்கே?
ஆயிரம் ரூபாய் எங்கே?
கரும்பு இங்கே.
கரும்பு இங்கே.
ஆயிரம் ரூபாய் எங்கே?
ஆயிரம் ரூபாய் எங்கே?
எங்கே எங்கே பொங்கல் பணம் எங்கே?
எங்கே எங்கே? பொங்கல் பணம் எங்கே?
கரும்பு இங்க இருக்கு.
கரும்பு எங்க இருக்கு?
கரும்பு.